வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, வங்கி கணக்கில் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மத்திய அரசு டெபாசிட் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு அப்டேட் ஏற்கனவே பார்த்தோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பெயர் பட்டியல் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்டேட்டாக கிடச்சிருக்கு. அதில் உங்கள் பெயர் இருக்கா, இல்லை புதிதாக பெயர் சேர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், ஸோ இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு தெளிவான தகவல் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் தெளிவாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்காக சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முடிஞ்சதும் போயிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டும் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இப்போ இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் யாருக்கெல்லாம் உறுதியாக கிடைக்கும் மற்றும் பெயர் பட்டியல் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது, அதில் உங்கள் பெயர் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரி, ஒவ்வொரு கேட்டகரியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு திமுக அரசு கொடுத்தாங்க இல்லையா, இது வந்து ரேஷன் அட்டைகள் மூலியமாக கொடுத்தாங்க. அதே மாதிரி மத்திய அரசும் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைகள் மூலியமாக தான் கொடுப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வச்சிருந்தும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்காம போகலாம். அதனால் எந்தெந்த வகையான ரேஷன் அட்டைக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்படித்தான் மகளிர் உரிமை தொகையிலையும் வறுமை கோட்டு கீழுள்ள மக்கள் ரேஷன் அட்டை வச்சிருந்துமே அவர்களுக்கு இன்னும் மாதந்தோறும் கிடைக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் கிடைக்காம இருக்குது. ஸோ அதனால் இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிறதுக்கு முதல் வகையான ரேஷன் அட்டைன்னு பார்த்தீங்கன்னா பிஹெச்ஹெச் ஏஏஒய்னு சொல்கிறாங்க. அதாவது priority household Antyodaya Anna Yojana. So இவர்கள் எல்லாமே வறுமை கோட்டு கீழுள்ள மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ரேஷன் அட்டை. ஸோ இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ அரிசி வந்து இலவசமாக கொடுப்பாங்க. இதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு தெரியலை அப்படின்னா உங்கள் ரேஷன் கார்டை எடுங்க. உங்களுடைய ஃபோட்டோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் இந்த பிஹெச்ஹெச் ஏஏஒய்னு போட்டிருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உறுதியாக கிடைக்கும். மக்களை இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இரண்டாவது வகையான ரேஷன் அட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிஹெச்ஹெச்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, முன்னுரிமை இல்லாத ரேஷன் அட்டை. ஆனால் இவர்களுக்குமே பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயும் கிடைக்குது. ஸோ இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கும் முக்கிய ரேஷன் கார்டாக இதை பார்க்கப்படுது. ஸோ அதனால் இந்த குறியீடு உங்கள் ரேஷன் அட்டையில் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ரேஷன் அட்டையை பொறுத்தளவு இலவசமாக அரிசி வந்து கொடுப்பாங்க. மலிவு விலையில் சர்க்கரை, பாமாயில், மண்ணெண்ணெய்ன்னு சொல்லிட்டு மித்த பொருட்களையும் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ இந்த ரேஷன் அட்டையை அப்ளை பண்ணாதவங்க ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றாவது ரேஷன் அட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஹெச்ஹெச்னு சொல்லுவாங்க, ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, அதாவது முன்னுரிமை உள்ள குடும்ப அட்டை. ஸோ வறுமை கோட்டு கீழுள்ள தகுதியான குடும்பங்களுக்கு அரசு மானிய விலையில் அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்க டிஎன்பிடிஎஸ் தளம் மூலம் வழங்கப்படும் குடும்ப அட்டையாகும். இந்த அட்டைதாரர்கள் தலா அஞ்சு கிலோ உணவு தானியங்களை பெற உரிமையுடையவர்கள். ஸோ இந்த வகையான ரேஷன் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா இலவசமாக அரிசி பொருட்கள் கொடுக்குறாங்க. இதனை தவிர்த்து இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாயும் கொடுக்க போகிறாங்க. நாலாவது ரேஷன் அட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிஹெச்ஹெச் எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சர்க்கரை ரேஷன் அட்டைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இலவசமாக அரிசியும் கிடையாது, மத்திய அரசு மற்றும் மாநில அரசு கொடுக்கக்கூடிய எந்த சலுகையுமே கிடையாது மற்றும் இலவச திட்டங்கள், நிதியுதவிகள்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எதுவுமே கிடைக்கல.
ஆனால் இப்போ மத்திய அரசு கொடுக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாயும் கிடைக்காதான்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசு இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே இது வரைக்கும் சொல்லலை. ஸோ இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் டயத்தில் கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அஞ்சாவது வகையான ரேஷன் அட்டைன்னு பார்த்தீங்கன்னா என்பிஹெச்ஹெச் என்சின்னு சொல்லுவாங்க. இது அரசு ஊழியர்களுக்காக தனித்துவமாக வழங்கப்பட்ட ரேஷன் அட்டை. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஆஃபீஸருக்காக கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து ரேஷன் கடையில் எந்த பொருட்களுமே வழங்கப்படாது மற்றும் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடென்டிஃபைக்காக பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குமே மத்திய அரசு இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இது வரைக்கும் சொல்லலை. அதையுமே பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச், ஏஏஒய் இந்த மூன்று வகையான ரேஷன் அட்டைக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. இதுலேயுமே சில பேருக்கு வந்து கொடுக்காம தான் இருக்காங்க. ஆனால் இதில் கார் வச்சுருக்கவங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபு மற்றும் அதிகமாக தங்க வச்சுருக்கவங்க, சொந்த வீடு பெரிய வீடாக வச்சுருக்கவங்களுக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. ஆனால் இந்த மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரம் ரூபாயானது ஸோ இவர்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலை. இதுக்கு நீங்கள் கார் வச்சுருக்கணும், பெரிய வீடு வச்சுருக்கணும், சொந்த இடம் நிறையா இருந்தால் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். ஸோ மத்திய அரசானது தேர்தலுக்காக தான் கொடுக்குறாங்க. அதனால் அனைத்து வகையான ரேஷன் அட்டைக்குமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவு உறுதியாக பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னா ஒரு மூன்று வகையான ரேஷன் அட்டை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிடைக்கும். மத்திய அரசினுடைய இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இந்த மூணு ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்கீமில் வந்து நீங்கள் சேர்ந்துருக்கணும். ஸோ இனிமேல் புதிதாக அப்ளை பண்ண போகிறீங்க, சேர போகிறீங்க அப்படின்னு நினச்சா கூட இனிமேலும் சேர்ந்துக்கலாம். அப்படி இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா பிஎம் கிசான். இது நிறையா பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆல்ரெடி நிறையா பேர் ஸ்கீமில் இருப்பீங்க. ஸோ இந்த பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்திய அரசால் சிறு குறு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கும் திட்டமாகும். இத்தொகை தலா இரண்டாயிரம் ரூபாய் வீதம் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை என மூன்று தவணைகளாக நேரடி வங்கிக் கணக்கில் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தில் சேர இகேஒய்சி கட்டாயமாகும். மேலும் இருபத்தி ரெண்டாவது தவணை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இறுதியில் அல்லது மார்ச் மாதத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் மூலியமாக வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நான்கு மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு உங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக பார்த்தீங்கன்னா வர வைக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இகேஒய்சி அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த பிஎம் கிசான் திட்டத்தில் சேர்ந்திருக்கவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கடைசிலேயோ இல்லை மார்ச் மாதம் முதல் தேதியிலையோ இந்த இருபத்தி ரெண்டாவது தவணை பணம் ரெண்டாயிரம் ரூபாயானது பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. இதுக்கு இகேஒய்சி கட்டாயமாக பண்ணால் மட்டும்தான் உண்டு. அதுவும் இல்லாமல் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கும் இந்த இகேஒய்சி கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். மற்றும் இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன்லேயும் பண்ணிக்கலாம். அதாவது நேரடியாக சிஎன்எஸ் மையம் மற்றும் இசேவை மையங்களில் போயிட்டு பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம். இதுக்கு P M Kisan dot government dot in அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வெப்சைட் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவு நேரில் போயிட்டு பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் முடியும். ஏற்கனவே பிஎம் கிசான் திட்டத்தில் இருந்து அஞ்சு தவணை வரைக்கும் பணம் வந்திருக்கும். சில பேருக்கு பத்து தவணை பதினஞ்சு தவணை வரைக்குமே பணம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் வந்து வராமல் நுப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அவர்கள் எல்லாருக்குமே இனிமேல் வந்து ஸ்கீமில் பணமே கிடைக்காதா, இந்த நான்கு மாதத்துக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாயானது வராதான்னு சொல்லிட்டு நிறையா பேர் பயத்தில் இருக்காங்க. ஸோ அது வந்து பயப்பட தேவையில்லை. இனிமேல் பார்த்தீங்கன்னா மீண்டும் கிடைக்கிறதுக்கான எல்லா வழிகளையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு உங்களுடைய பிஎம் கிசான் அக்கௌண்ட்டில் போயிட்டு என்ன தகவல் பார்த்தீங்கன்னா கொடுக்காம இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. சில டைமில் இந்த இகேவைசி பண்ணலைன்னா கூட உங்களுக்கு பணம் வந்து நுப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவான தகவல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு ஒரு ஆயிரம் லைக் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு மேலே நான் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோ வந்து போடுறேன். ஸோ இப்போது அடுத்த ஸ்கீமில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கு இலவச கேஸ் இணைப்பு மற்றும் மானியம் வழங்கும் மத்திய அரசு. எல்பிஜி இணைப்பை ஆதாருடன் இணைக்க ஆன்லைன், ஆஃப்லைன் மற்றும் இலவச கால் சென்டர் என மூன்று எளிய வழிகள் உள்ளன. ஸோ ரெண்டாவது பெரிய ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் மானியம் வழங்கக்கூடிய உஜ்வாலா திட்டம் அப்படின்னே சொல்லுவாங்க. இது பெண்களுக்கு மட்டும் இலவசமாக கேஸ் சிலிண்டரும் கொடுப்பாங்க, அடுப்பு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சிலிண்டருக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் மானியம் அப்படிங்கிறதும் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஆதார் அட்டை வந்து கண்டிப்பாக இணைச்சிருக்கணும். இது வந்து இந்த ஸ்கீமுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசுலேருந்து வாங்கக்கூடிய பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இந்த ஆதார் அட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இணைச்சிருக்கணும். அதிகப்படியான மக்கள் இண்டியன் சிலிண்டர், பாரத் சிலிண்டர் மற்றும் ஹெச்பி போன்ற இந்த மூன்று வகையான சிலிண்டரை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய ஏஜென்சி எங்கே பக்கத்தில் இருக்கோ அங்கே போயிட்டு உங்களுடைய கேஸ் புக் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் வந்து கண்டிப்பாக இணைச்சிருக்கணும். ஸோ இதை நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப்லைன் மூலியமாகவும் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் புக்கில் இருக்கக்கூடிய கால் சென்டர் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு கால் பண்ணியும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் அட்டை நம்பரை சொல்லி நீங்கள் வந்து இதுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணால் மட்டுமே உங்களுக்கு மீண்டும் மானியம் ஏறும். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் கொடுக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரம் ரூபாயும் கிடைக்கும். மூன்றாவது ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா உர மானியம் வாங்கக்கூடிய ஸ்கீமு. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு முக்கிய குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அதாவது உரங்கள் அனைத்தும் கூட்டுறவு சங்கம் அல்லது தனியார் உரக்கடைகளில் உள்ள பிஓஎஸ் இயந்திரம் மூலமாகவே மானிய விலையில் விற்கப்படுகிறது. அதாவது நீங்கள் உரம் வாங்க போகிறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் தரப்பில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கமாகட்டும் இல்லை தனியார் உரக்கடையில் போய் வாங்கினாலும் சரி, அங்கே பிஓஎஸ் மிஷின் மூலியமாக தான் வாங்கணும். அதாவது உங்களுடைய கைரேகை வச்சால் மட்டுமே உங்களுக்கு மானிய விலையில் வந்து இந்த உரங்கள் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்கீம்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேர்ந்துருக்கணும். இது மூலியமாக மானிய விலையில் உரங்களும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரம் ரூபாயும் கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த பிஎம் கிசான் மற்றும் இந்த கேஸ் சிலிண்டர் மானியம், உர மானியம் சொல்லிட்டு இந்த மூன்று ஸ்கீமில் எதுலையாவது ஒன்றில் நீங்கள் சேர்ந்துருக்கணும். இல்லை அப்படின்னா உடனடியாக போயிட்டு இந்த மூணு ஸ்கீமில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்கீமுக்காச்சும் தகுதியுடையவர்களாக இருப்பீங்க, கண்டிப்பாக வந்து சேர்ந்துக்கோங்க. சில பேர் இன்னும் இந்த மூணு ஸ்கீம்லையுமே அப்ளை பண்ணி வச்சுருப்பாங்க. சில பேர் ஆல்ரெடி இந்த மூணு ஸ்கீம் மூலியமாகவும் பயன்பெற்றுக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, இனிமேல் இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ஸ்கீமுக்கும் பொதுவான ஆவணங்கள்ங்கிறது முக்கியமாக ஆதார் அட்டை தேவைப்படும், அதே மாதிரி ரேஷன் கார்டு தேவைப்படும், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதே மாதிரி உங்கள் இடத்தினுடைய பட்டா, சிட்டா மற்றும் பத்திரம் தேவைப்படும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருப்பீங்க. இதை தாண்டி ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்கீம்ஸுக்கு வருமான சான்றிதழ் அப்படிங்கிறதும் கேட்குறாங்க.
ஸோ இதையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ மத்திய அரசானது இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, ஸோ தேர்தலுக்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதாவது தமிழகத்துக்கு வந்து வருகை தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது இதுக்கான அதிகாரப்பூர்வ தேதியை அறிவிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் எப்படி கொடுக்கணும், ஸோ எதன் மூலியமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரகசிய கூட்டம் போட்டு ஆலோசனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்ததும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வெளியாகும். அதே மாதிரி மக்களுடைய கைகளில் பார்த்தீங்கன்னா பணம் போய் சேராது, அவருடைய வங்கி கணக்கு நேரடியாக பார்த்தீங்கன்னா பணங்கள் போய் சேரும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக அப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதற்கான எந்த ஒரு க்ரைட்டீரியாவும் இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கல. ஏன்னா எப்போ இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கான ஜிஓ பாஸ் ஆகுதோ, அதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியல் அப்டேட் வருதோ, அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நேரடியாக திரும்ப இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு இப்போ நான் சொன்ன ஆவணங்கள் எல்லாமே தேவைப்படும். இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி ஸோ எலெக்ஷனுக்கு முன்பாகவே மொத்தமாக பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸோ மார்ச் மாதம் கடைசிலேயோ இல்லைனா ஏப்ரல் மாதம் இடையிலையோ பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வரும். ஏன்னா திமுக ஆல்ரெடி ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மறக்கணும் அப்படின்னா எலெக்ஷனை ஒட்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மொத்தமாக கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஓட்டு அதிகமாக இருக்கும். ஸோ மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாயும் பாஜகவையும் மட்டும்தான் மைண்டில் வச்சுருப்பாங்க. அதுக்காக தான் இந்த திட்டம் plan operation ten K twelve கேன்னு சொல்லிட்டு ரெண்டு திட்டமாக போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிஎம் கிசான் ஸ்கீமு, அதே மாதிரி உரமானிய ஸ்கீமு, கேஸ் சிலிண்டர் மானிய ஸ்கீமு, இது மூன்று திட்டத்தையும் சேர்ந்து ஒரே தொகையாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறதா தான் சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இன்னும் அதுக்கான தெளிவான விளக்கங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தரப்புலேருந்து எதுவுமே வரல. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இது போன்று மத்திய அரசு மற்றும் மாநில அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகள் மற்றும் இலவச நலத்திட்டங்கள், உதவித்தொகைகள் எல்லாமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே பார்த்தீங்கன்னா பயன்பெற்றுக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், தெளிவான காணொலியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி.